என்னை சேரும் அதை வாங்கி தந்த ஐயா கும்பிடுறங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா? அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செல்வமாக வடக்கு விநாயகம்.
ஓ, நீதானா? காலையிலயும் உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னார்.
இந்தாங்க மோர குடிங்க.
அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க. அம்மா, நீங்க வச்சிருக்கிற பொட்டை ரசிகரம் பார்த்தான்னா நேர ராக்கெட்டை இங்க கொண்டாந்து இறக்கிருப்பான்.
தெரியாதடி, குட்டி ராக்கெட்டு வச்சிருந்தா அவன் இறக்கிற போறான்.
தம்பி ரொம்ப தமாசா பேசுதுங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்பா கூட அப்படித்தான் சொன்னாரு. ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், சாரு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய், நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழ்தான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதுர வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் பிடிச்சி நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீன்னா போதும், கரண்டில தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்கள நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாலிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
திருவேட்ட ஒரு மிட்டாய் கொடுறா.
அட போயா, போன திருவிழாக்கு 5 காசுக்கு முட்டாய் வித்தாங்க, இப்ப 25 காசு கேக்குறாங்க.
நான் கூட சின்ன பிள்ளை இருக்கும்போது முக்கா துட்டுக்கு 3 சவு மிட்டாய் கொடுத்தாங்கன்னா.
அங்கே போய் நீ வாங்கிக்க.
என்னடா இது?
இந்தான பொங்க சோறு.
ஏது?
அது குடுத்துச்சு.
வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஐயோ ஐயோ, அண்ணா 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 எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
இந்தாங்கடா, அடிச்சுக்கிறாம சாப்பிடுங்க. இங்க வாடா. உங்க வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்களா? எங்க?
அதோ.
இது வரைக்கும் 10 காளைகளை பிடிச்சு அடக்கிட்டீங்க. ஆனா இப்போ கடைசியா வரப்போறது கள்ளம்பட்டி காளை. இந்த காளைக்கு சொந்தக்காரரு
ஐயா, நம்ம காளையோட பெருமைய ஊர் ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுங்க ஐயா.
காளைய பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பாங்களே. வேடா மைக்க, இது சாதாரண வைக்கேல் தின்னு வளர்ந்த காளை இல்லப்பா. அமெரிக்கன் கோதுமைய வேக வச்சு போடுறேன். இதுக்கு மாலிஷ் போட 2 பேரு, கொம்புக்கு பாலிஷ் போட 2 பேரு. நான் தான் ஆம்பளைங்கிறவன். இப்பவே இந்த மாட்டை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சிட்டா அத நெத்தியில இருக்கிற 12 பவன் டாலரை எடுத்துக்கலாம். ஆத்தாளுக்கு மகனா இருக்கணும்னு நினைக்கிறவன் இப்பவே நைசா ஒதுங்கிக்கலாம். அழுத்து விட மாட்டேன், ஏவன் பிடிக்கிறான்னு பாக்கிறேன். இந்தாப்பா, மாட்டை பிடிச்சா அத நெத்தியில் இருக்கிற 12 பவன் டாலர் மட்டுமல்ல, 5000 ரூபாய் ரொக்கம் இனாமா தர்றேன். எவனாவது இருக்கிறானா ஆம்பளை? ஆம்பளை.
இங்க வாடா, நீ போய் அந்த காலை எந்த விவகாரம் கேட்ட ஓடு.
இது பொதும்பு கூழ் சர்வரோட கடமாட்டு கண்டு பேச்சு வைக்கிறாமா.
பேச்சு வகைரா.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, பேச்சு பேச்சு நீ அருமையுள்ள பேச்சு, பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, பேச்சு பேச்சு நீ அருமையுள்ள பேச்சு. வாடி வாடி என்னுடைய பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு. ஏழூரு சீமையிலும் போல யாரும் இல்லை, எட்டாத ஊரில் எங்கும் போல பேரும் இல்லை. எப்போதும் நன்றியுள்ள உன் போல சிவன் இல்லை, எப்போதும் நன்றியுள்ள உன் போல சிவன் இல்லை. இந்த பாட்டுக்காரன் பாட்டு கோவிக்காம கேட்டு, பாட்டுக்காரன் பாட்டு கோவிக்காம கேட்டு, வாடி வாடி என்னுடைய பேச்சு.
இது வீர விளையாட்டா? மாட்டை வீரத்தால் அடக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீங்க என்ன ஒத்துக்கிறது? ஊரு ஜனங்க தான் ஒத்துக்கிட்டாங்கல்ல, பணத்தை கொடுங்க, கிராமத்துல சேர்க்கணும்.
ரோஷம் உள்ளவரா இருந்தா பணத்தை கொடுங்க.
பணம்டா.
என்ன திமிரு பாத்தியா அவருக்கு?
எங்க ஊர் பாட்டுக்காரனுக்கு, எங்க ஊர் பாட்டுக்காரனுக்கு, பாட்டுக்காரனுக்கு, எங்க ஊர் பாட்டுக்காரனுக்கு.
வெற்றி பெற்ற பாட்டுக்காரனுக்கு எங்க ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த மலமாலை போடுகிறேன்.
சித்தா, இந்த ஊரோட மானத்தை உன் பாட்டு காப்பாத்திருச்சியா? என் வளர்ப்பு வீண் போகல. எவ்வளவோ பணம் செலவு பண்ணி பாட்டு கத்துக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வருதா? காளியாத்தா காளிதாசனுக்கு வரம் கொடுத்தா மாதிரி தங்கையசாமி உனக்கு வரம் கொடுத்திருக்கு. வாயா.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடிச்சு மாவிடிச்சு
சக்கரையில் பாவு வச்சு
பாவு வச்சு பாவு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மிளகிடிச்சு மிளகிடிச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும்
காக்க வேணும் காக்க வேணும்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். மதுரா மாறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. தட்டுன்னா தட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட, வெட்டும் இரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட.
கட்டு அது உனக்கு மட்டும்தானா, இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனா? எப்போதோ விட்ட குறமாமா, அது இரு உசுர கட்டுதையா தானா? இது இப்போது வாட்டுதென்ன பாட்டு ஒண்ணு அவுத்து விடு மதுரை
மாறி கொழுந்து வாசம்
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
அடி மதுரா மாறி கொழுந்து வாசம்
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனா ராகம் என்னோ மாலை ஒண்ணு கட்டி புட்டு. மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனா ராகம் என்னோ மாலை ஒண்ணு கட்டி புட்டு. சுத்துனா சுத்தி அத என் கழுத்தில் போட்டு புட்ட, ஒன்ன மட்டும் விட்டு புட்ட, தாலி கட்ட மறந்து புட்ட.
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம். ஏழேழு ஜென்மம் ஒன்ன பாடும், உன்னோட பாட்டுக்காரன் பாட்டும். என் மனசேனோ கிறங்குதடி, சிறகடிச்சு பறக்குதடி மதுரை
மாறிக்கொழுந்து வாசம்
என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை மீனோட சேரும்,
மானோட பார்வை மீனோட சேரும்,
மாறாம என்ன தொட்டு பேசும்.
இது மறையாத என்னுடைய பாசம்.
மதுரை மாறி கொழுந்து வாசம்
என் ராசாத்தி உன்னுடைய நேசம், மதுரை மாறி கொழுந்து வாசம்.
என் ராசாவே உன்னுடைய நேசம்.
போற.